ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எங்கே பார்த்தாலும் சரி, ஆண்களுக்கும் சரி பெண்களும் சரி, ஒரே முடி தான் கொட்டுது. அது என்ன பிரச்சனைனே தெரியல, அதிகமாக முடி கொட்டுது. நான் இந்த எண்ணெய் வந்து நான் ரொம்ப காலமாகவே இந்த எண்ணெய் நான் வந்து செஞ்சு தேய்ச்சிக்கிட்டு இருக்கிறேன். முடி கொட்டுறது கொஞ்சம் தொண்ணூறு பர்சன்ட் உங்களுக்கு குறையும். ஓகே, ஹண்ட்ரட் பர்சன்ட் குறையாது, தொண்ணூறு பர்சன்ட் குறையும். பொருள் வந்து எல்லாமே ரொம்ப சிம்பிளான பொருள் தான். அதிகமான பொருள் போட்டு எனக்கு காய்ச்சினாலே எனக்கு முடி கொட்டும். அதனால் நான் இந்த பொருளை மட்டும்தான் நான் போடுவேன். அதை பற்றி பார்க்கலாமா வாங்க. பெரிய கத்தாழையோ சின்ன கத்தாழையோ எதாக இருந்தாலும் சரி ஒரு கா கப்பு எடுத்துக்கிறேங்க. எடுத்து நல்லா கழுவிட்டு பிளெண்டரில் போட்டு ஜூஸ் பண்ணிக்கிறேங்க. நெல்லிக்காய் அதே மாதிரி தான், ரெண்டு நெல்லிக்காய் பெரு நெல்லியாக இருந்தால் ரெண்டு நெல்லி எடுத்துக்கிறேங்க. அரை நெல்லியாக இருந்தால் ஒரு ஏழு எட்டு நெல்லிக்காய் எடுத்துக்கிறேங்க. எடுத்து ரெண்டையுமே தண்ணியே ஊற்றாமல் நல்லா அரைச்சி அதோட ஜூஸை மட்டும் எடுத்து வச்சுக்கிறேங்க. வடிகட்டி வச்சுக்கிறேங்க. நான் வந்து கத்தாழை வந்து வடிகட்டலை, ஆனால் கழுவிட்டேன். முதல்ல கழுவிட்டு தான் ஜூஸ் பண்ணேன். நெல்லிக்காயை மட்டும் நான் வடிகட்டினேன். இதுக்கு வந்து ஒரு கப்பு எண்ணெய் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிறேங்க. இவ்வளோ தான் பொருள். ஓகே, நெல்லிக்காய் ஜூஸும் ரெண்டு ஸ்பூன்லேருந்து மூணு ஸ்பூன் போடுங்க. கத்தாழை இது வந்து ஒரு கா கப்பு போடணும். இப்போ வந்து கோழியை காய வச்சுக்கிறேங்க. நல்லா சூடு வந்ததோட எண்ணெய் இரநூறு மில்லி தேங்காய் எண்ணெயை ஊற்றுங்க. இந்த ப்ளூ கலராக இருக்கும்போது தேங்காய் எண்ணெய், சாதாரண தேங்காய் எண்ணெய் தான் நான் ஊற்றுறேன். அதை எடுத்துக்க ஊற்றுங்க. அதோட கா ஸ்பூனு கருஞ்சீரகம், கா ஸ்பூனு ஓமம். இது வந்து உங்களுக்கு தலையில் வந்து பொடுகுலாம் வராது, அந்த மாதிரி இருக்கும். அதனால் அதை நீங்கள் போட்டுக்கிறோங்க. அதுக்கப்புறம் வெந்தயம் ஒரு ஸ்பூன். ஏன்னா கத்தாழையும் வந்து சரியான சு குளுமை, வெந்தயமும் குளுமை, நெல்லிக்காயும் குளுமை. அதுக்கு வந்து கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் சூடாக இருக்கும் நம்மளை தலை. அதனால் நம்ம வந்து ஓமமும் கருஞ்சீரகமும் போடுறோம். இது போதும். இவ்வளோ தான் நான் போடுவேன், எப்போவுமே நான் போடுவேன். எனக்கு இது வந்து நல்லாயிருக்கும், தலை முடி கொட்டாது. அதே எண்ணெய்க்கில் கத்தாழை ஜூஸையும் ஊற்றிருங்க, நெல்லிக்காய் ஜூஸையும் ஊற்றிருங்க. கொஞ்ச நேரம் கிண்டி விடுங்க. அது நல்லா அப்படியே தத்தன்னு அப்படியே அப்படியே கொதிக்கும். கொதித்து அவங்க வந்து அப்படியே கொதி அப்படியே அடங்குவாங்க. இப்போ அடுப்பு வந்து மெதுவாக வச்சுருங்க. மெதுவாகவே இருக்கட்டும், அடுப்பு ரொம்ப ஏற்றி வைக்க வேண்டாம். இந்த மாதிரி வரும். நல்லா லேசாக அப்படி கிண்டி மட்டும் விடுங்க. அது லேசான தீயில் வந்து இருந்து இந்த மாதிரி வந்தோன்னா அடுப்பு அடைச்சிருங்க. அடுப்பை அடைச்ச பிறகு நல்லா ஆறின பிறகு ஃபில்டர் பண்ணிக்கிறேங்க. ஓகே, இதில் இன்னும் ஒரு பொருள் நீங்கள் சேர்க்கணும். மொத்தத்தில் பார்த்து இன்னும் ரெண்டு பொருள் நம்ம சேர்க்கணும். என்கிட்ட இன்னொரு பொருள் இல்லை, அது என்ன பொருள்னு உங்கள்கிட்ட சொல்கிறேன். இப்போ நல்லா ஆறின பிறகு வடிகட்டிக்கிறேங்க. வடிகட்டின பிறகு இப்படி இருக்கும். ஓகே, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. வடிகட்டியாச்சு. இதோட சேர்த்து நான் நல்லா ஆறிடுச்சு நம்மளுக்கு. அதை தூக்கி போட்டுருங்க. ஆறின பிறகு விளக்கெண்ணெய், விளக்கெண்ணெய் தெரியுமா? அது வந்து நான் அந்த அதே மூடியில் வந்து ரெண்டு மூடி தான் போடுறேன். ஏன்னா இது வந்து நம்ம இரநூறு மில்லி தான் ஊற்றணும். காய் நம்ம காய்ச்சும் போது கொஞ்சமாக வர சுண்டி இருக்கும். ஓகே, விளக்கெண்ணெய் அதே மூடியில் ரெண்டு மூடி ஊற்றுங்க. இதே மாதிரி வைட்டமின் ஈன்னு ஒன்று இருக்கும். அது இருந்துச்சு அப்படின்னா ஒரு நாலு டீப் இருக்கும். அதில் உள்ள எண்ணெயை வந்து பிச்சு அதில் ஊற்றி விட்ருங்க. என்கிட்ட அது இல்லை, அதனால் நான் அதை போடலை. ஓகே, எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கிறேங்க. டெய்லி என்ன செய்யுங்க, ஒரு நாளைக்கு ஒரு தடவை நல்லா வேரில் படுற மாதிரி கொஞ்சமாக எடுத்து நல்லா முடியை நல்லா எண்ணெயை தேய்ச்சி விடுங்க. உங்களுக்கு முடி கொட்டுறது நி நின்றோம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கிறோங்க. நீங்கள் டெய்லி எண்ணெய் தேய்க்கும் போது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே தலையை அப்படியே மசாஜ் பண்ணி விடுங்க. இல்லை ஒரு நிமிஷம் அப்படியே தேய்ச்சி வேரில் படுற மாதிரி நல்லா தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விட்டு மறுநாளைக்கு குளிங்க. ஓகே, ஈவினிங் செஞ்சீங்கன்னா காலைல குளிச்சிங்கன்னா போதும், உங்களுக்கு முடி கொட்டுறது நின்றோம். காய்ச்சி செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட் பதில் சந்திக்கலாம். பை, see you.